ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து யார் மேலேயும் கோவப்பட்டு ஒரு நம்ம இந்த ரொம்ப ஒரு இதாக பண்ணுறது வந்து நம்ம குழந்தைங்கள தாக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தலையோட தண்ணி ஊற்றிட்டு கோயிலில் போய் உழுவுறது, மண்ணை வாரி நீ நாசமாக போ அப்படின்னு சொல்கிற சொல்லெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஒருத்தரை சாபம் வைக்க வைக்க நம்ம குழந்தைங்களோட தலைமுறைகளுக்கு தான் அது பாதிப்பு வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு சாபமே ஒருத்தரை வைக்கிறோம், ஒரு சண்டையில் ஏதோ ஒன்று சொல்கிறோம், அந்த வார்த்தையெல்லாம் இன்றைக்கி சொல்லக்கூடாது, ஏதோ ஒன்று சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்கள நேரில் போய் நேரில் அவங்க நேருக்கு நேர் வரும்போது நம்ம பார்க்கும்போது அந்த மனசு நம்மளுக்கு ஒரு மாதிரி வலிக்கச்சே, இவ்வளோ நாள் பழகிட்டு அவளுக்கு போய் நம்ம சாபம் வச்சுட்டோமே அப்படின்னு நினைக்கும் போது அந்த நினப்பு வந்து நம்ம குழந்தைங்களோட எதிர்காலத்தை பாதிக்கும். சரிங்களா? அதனால் வந்து இந்த மண்ணை வாரி விடுறது, சாபம் வைக்கிறதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. நம்மளோட குழந்தைங்களோட தலைமுறையை தாக்கும் அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணோம், அப்படியே மீறி சண்டை போட்டு நம்மக்கிட்ட யாராவது சண்டைக்கு வந்தால் கூட பொறுமையாக உக்காந்து நம்ம அம்மா கிட்ட முறையிட்டுட்டு நீயே பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறணும். ஏன்னா அது நம்ம வந்து நாளைக்கு பாதிப்பாக வரக்கூடாது. அந்த தப்பை நம்ம என்றைக்குமே பண்ணக்கூடாது. சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.